வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் வந்துட்டு முக்கியமான ஒரு 3 விடயங்களை பத்தி பார்க்க போறோம் அஸ்வெசும தொடர்பாக. என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கான தற்போதைய பணிகள் வந்து எந்த அளவுல வந்து இந்த வேலை நடந்துட்டு இருக்குன்ற ஒரு விஷயமும், அதை தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமுமே வந்துட்டு இருக்கு. இப்படியான விஷயங்களை வந்து விரிவாக பார்க்கறதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்துட்டு இரண்டாம் கட்டத்துக்கான எண்ணெட்டு பணிகள் வந்து நடக்குதா, நடக்க போகுதா, ஸ்டார்ட் ஆயிடு அப்படின்னு நிறைய பேர் வந்து தங்களுடைய கேள்விகளை கேட்டுட்டே இருக்கீங்க. எண்ணெட்டு பணிகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது இந்த தேர்தல் நடவடிக்கைகளால. இப்ப வந்து அதாவது இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க எண்ணெட்டு பணிகளை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான உத்தியோகபூர்வமான கடிதம் கிடைத்த உடனே வந்துட்டு வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு வந்து தயாராக இருக்கிறாங்க. இந்த காணொலியிலேயே வந்துட்டு இதுதான் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்க போது கண்டிப்பா வந்துட்டு இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த இரண்டாம் கட்ட பதிவுகளுக்கு பிறகு நிறைய பேருக்கு வந்து முதலாம் கட்ட கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேருக்கு அவங்களுடைய கொடுப்பனவு நிறுத்தப்படலாம். இந்த இரண்டாம் கட்டத்துக்கான பணிகள் எண்ணெட்டு பணிகள் வந்து 4 நாட்கள் வந்து நடந்திருந்தது. அதாவது உங்களோட வீடுகளுக்கு பார்க்க வந்து உங்களுடைய விவரங்களை வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்க. இப்படி நடந்தவர்களுக்கு தான் வந்து நான் சொல்ல போற இந்த விஷயம் வந்து இருக்குது. இன்னுமே வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்கல அப்படின்னு சொன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க கவனமாக, இந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்க கவனமாக இருங்க. இவங்க விட்ட பிழைகளை வந்து நீங்க விடாம இருந்தீங்கன்றாலே உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டத்துல வந்து ஒரு குடும்பம் வந்து விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க தெரிவாகி அவங்க கொடுப்பனவுமே வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதுவுமே வந்துட்டு இந்த 15,000 கொடுப்பனவுக்குள்ள வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்கள ஒருத்தவங்க வந்து திருமணமாகி தற்போது வந்து 2ஆம் கட்டத்துக்கு வந்து அவங்க வேற ஒரு குடும்பமாக வந்து தங்களுடைய பதிவை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது தன்னுடைய விண்ணப்பத்தை வந்து அனுப்பியிருக்காங்க அஸ்வெசும இரண்டாம் கட்டத்துக்கு. இப்ப என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய பெயர் வந்து 2 இடங்கள்ல வந்து இருக்குது. இவங்களுடைய என்ஐசியையும் பார்த்தா தெரியும். இவங்களுடைய பெயர் என்ஐசியில் அவங்களுடைய விவரங்கள் வந்து 2 இடங்கள்ல இருக்குது. அதாவது இரட்டை பதிவு. இவங்க திருமணம் ஆகிறதுக்கு முதல் வந்து வேறொரு குடும்பத்துல பதிஞ்சு, அதாவது அஸ்வெசும முதலாம் கட்டத்துல பதிஞ்சு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இப்ப வந்து 2 திருமணம் ஆகிட்டு அவங்களுக்கு, அதனால அவங்க வேறொரு குடும்பம் என்று அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2ஆம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இவங்களுடைய பெயர் விவரங்கள் வந்து 2 பதிவிலையுமே இருக்கிறதால இவங்க எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முதலாம் கட்ட கொடுப்பனவு, அதாவது 15,000 ரூபாய் கொடுப்பனவு வந்து தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் என்ற ஒரு விஷயம் வந்து கிடைச்சிருக்குது. அடுத்தது வந்து சில பேர் நினைச்சிட்டு இருக்கிற என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நான் வந்து என்னுடைய கணவர் பெயரெல்லாம் பதிஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்டத்துக்கு வந்து மனைவி தன்னுடைய பேர்ல பதிகிறது. இப்ப இவங்களுக்குமே வந்து அந்த கொடுப்பனவு வந்து அவங்களுடைய அப்பாட பேர்ல தான் வந்து இருந்தது. இப்ப அவங்க அந்த குடும்பத்துல ஒருத்தர் தான். அப்படி இருந்தும் இங்க வந்து அவங்க இங்க கணவர் பதிஞ்சிருப்பாங்க. அப்ப அவங்களோட இந்த பதிவிலையுமே வந்துட்டு இவங்க பதியல, இங்க கணவனும் அங்க அப்பாவுமே பதிஞ்சிருந்தாலும் இவங்களுடைய NIC வந்து அதுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கிறதால இந்த ஒரு விஷயத்தை வந்து போர்டு வந்து உடனடியாக வந்து தெரிந்து கொண்டு இரட்டை பதிவு என்ற காரணத்துக்கால இந்த கொடுப்பனவு வந்து நீக்கப்படலாம் என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். சில பேர் அலட்சியமாக இருக்கிறது இப்படித்தான், கணவர் தானே பதிஞ்சவர், எந்த ஐசியில நான் பதியலை தானே, நான் வார இரண்டாம் கட்டத்துக்கு பதியலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது. நிறைய பேருக்கு வந்து நாங்க எங்களுடைய காணொலியில சொல்லியிருந்தோம், நிறைய பேர் கேட்டவங்களுக்குமே வந்துட்டு நாங்க சொல்லியிருந்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க முதலாம் கட்டத்துக்கு பதிஞ்சு, அதாவது நீங்க விண்ணப்பித்து உங்களுக்கு உங்களுடைய வீடுகளை வந்து பார்த்து உங்களுக்கு QR இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க பதிய தேவையில்லை, பதியவே தேவையில்லை, எந்த ஒரு அவசியமும் இல்லைன்னு நாங்க மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி இருந்தோம். நலன்புரி நன்மைகள் சபையும் இந்த ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருந்தாங்க. நீங்க முதலாம் கட்டத்துக்கு நீங்க விண்ணப்பிச்சு உங்களுக்கு வந்து HS number, அதாவது உங்களுடைய QR code அந்த உங்களுக்கு தந்திருப்பாங்க QR code வந்து, அது உங்களுடைய கைகள்ல இருந்தாலே நீங்க வந்து இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிக்க தேவையில்லைண்டு. அப்படி இருந்துமே வந்து நிறைய பேருக்கு அந்த QR code இருந்தது. ஆனா அவங்க முதலாம் கட்டத்துல தெரிவாகாத காரணத்தால நிறைய பேர் வந்து இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க. அப்படியானவங்களுக்குமே வந்துட்டு இந்த ஒரு பிரச்சனை வரப்போகுது. அதே போல இந்த மாதிரி இரட்டை பதிவு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருந்தவங்களும், இது கொடுப்பனவு எடுக்காம இங்க பதிகிறார்கள், இவங்களுக்குமே இந்த இரட்டை பதிவு அங்க இருக்கும். அதே போல இங்க கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவங்க இரண்டாம் கட்டத்துக்கு பதிந்தாலும் அவங்களும் இரட்டை பதிவுக்குள்ள உள்வாங்கப்பட்டு அவங்க எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கொடுப்பனவுகளும் வந்து நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, 5000 கொடுப்பனவு வந்து முதலாம் கட்டத்துல எடுத்துக்கொண்டிருந்திருப்பாங்க, அவங்களுக்கு அது காணாது அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து அந்த 5000 ரூபாய் கொடுப்பனவு வந்து இழக்கப்படக்கூடிய ஒரு நிலை வந்து வந்திருக்குது. இப்படியான விஷயங்களை வந்து இனிமேல் வந்து உங்களுடைய வீடுகளுக்கு வந்து பார்க்க வருகின்ற போது நீங்க இந்த ஒரு தவறை செய்யாதீங்கன்றது தான் வந்து இந்த ஒரு காணொலியில முக்கியமான ஒரு விஷயமாக இருக்க போகுது. இந்த பிரச்சனைக்கு என்ன செய்யலாம், என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இப்ப நீங்க முதலாம் கட்டத்துல விண்ணப்பிச்சு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய கொடுப்பனவு நிறுத்தப்படுகின்ற சந்தர்ப்பத்துல அந்த இரட்டை பதிவுக்குரிய அந்த நபர் வந்து இப்ப எங்களுடைய குடும்பத்துல இல்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்க உறுதிப்படுத்த வேண்டும். அவங்கள வந்து உங்களுடைய குடும்ப எண்ணிக்கையில இருந்து, உங்களோட குடும்ப அங்கத்தவர்கள்ல இருந்து நீங்க அவங்கள நீக்கினாதான் உங்களுடைய கொடுப்பனவு வந்து தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. இப்படியான பிரச்சனை யாருக்காவது இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு உங்களுடைய நலன்புரி நன்மைகள் சபைக்கு இடையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட பேசி இதற்கான வழிவகைகளை வந்து உடனடியாக இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு பாருங்க. அல்லது உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்க இழக்க வேண்டி ஏற்படலாம். அடுத்தது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பெருத்தோட்ட துறைகள்ல இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் வந்து பெரும்பாலுமே வந்து இந்த தொடர் குடியிருப்புகள்ல தான் வந்து அவங்க வாழ்ந்து வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இந்த தொடர் குடியிருப்புகள்ல வந்து ஒன்றாக வாழ்றாங்க. சில பேர் வந்து ஒரே வீட்டுல 2 குடும்பங்கள் இந்த மாதிரியாக வாழ்றாங்க. இப்படியாக இருக்கின்ற பட்சத்துல வந்து இவங்களுடைய எண்ணீடுகள் எடுக்கப்படுகின்ற போது இவங்களுடைய உண்மையான குடும்ப அங்கத்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அங்க போய் சேராத காரணத்தால தற்போது வந்து இவங்களுடைய உண்மையான நிலை, இவங்களுடைய உண்மையான குடும்ப அங்கத்தவர்களுடைய எண்ணிக்கை இதெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக பதியப்பட போகுது என்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சேர்ந்து பதிகின்ற சந்தர்ப்பத்துல வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி இருந்தாங்க இவங்க. இவங்களுடைய தேசிய அடையாள அட்டை பிரச்சனையா இருக்கலாம், இவங்களுக்கு வந்து கொடுப்பனவு பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த காலம் வந்து தாமதமாகி கொண்டிருக்கலாம். இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கி இருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து இவங்களுடைய உண்மையான நிலையை கண்டறிந்து இவங்களுடைய உண்மையான குடும்ப அங்கத்தவர்கள் யாரு, இவங்களுடைய குடும்ப நிலை எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்து இவங்களுக்கான கொடுப்பனவுகளை வந்து வழங்குறதுக்கான தீர்வாக தான் வந்து இந்த ஒரு தீர்வை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அமைச்சரவை தற்போது இந்த விஷயத்துக்கு வந்து அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது தொடர்பான வேலைப்பாடுகள் வந்து தொடர்ந்து நடக்கும். அது தொடர்பான விவரங்கள் வந்து அறிய வருகின்ற போது உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கும் நாங்க தயாராக இருக்கிறோம். நிறைய பேர் வந்துட்டு இந்த இரண்டாம் கட்ட எண்ணீட்டு பணிகள் வீடு பார்க்க போறது எப்ப வருவாங்களான்றதை கேட்டுட்டே இருக்கீங்க. இப்போது வந்து வீடு பார்க்கலாம் என்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இனி வருகின்ற காலங்கள்ல வந்து உங்களுடைய வீடுகளுக்கு, அதாவது பார்க்காதவங்களுடைய வீடுகளுக்கு வருவாங்க. இது தொடர்பான ஏதாவது தகவல் வருகின்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக உங்களுக்கு அறிய தருகின்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த காணொலியில சொல்லியிருந்தது போல இந்த இரட்டை பதிவுகளை வந்து முடிஞ்ச வரையில தவிர்த்து கொள்ளுங்க. இப்படியான பிரச்சனைகளை விட்டு உங்களுடைய கொடுப்பனவுகளை நீங்களே வந்து கெடுத்து கொள்ளாதீங்க. இது தொடர்பான புதிய விஷயங்கள் வருகின்ற போது உடனடியாக உங்களுக்கு அறிய தருகிறேன். மற்றும் ஒரு காணொலியில சந்திப்பேன். நன்றி.